அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் கன்னிராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்கள் தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல சூரிய பகவானை எடுத்துக்குவோம். சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதியாக வராரு. அவர் வந்து ஐந்தாவது ராசியில தான் இருக்காரு. அப்போது சூரியன் பிள்ளைகள் வழியில செலவுகளை கொடுக்கணும்னு இருக்கும். அதனால உங்களுடைய குழந்தைகள் இருக்கிறாங்க இல்லையா, குழந்தைங்கள்னால சரி, பிள்ளைகள் பெரியவங்களால இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தேவையான காரியங்களை நம்ம ஏதாவது செஞ்சு கொடுக்க வேண்டியது இருக்கும். அவங்களுக்கு நகை நட்டுகள் எடுத்து கொடுக்கவோ, ஆடை ஆபரணங்கள் எடுத்து கொடுக்கவோ, இல்லை அவங்களுக்கு தேவையான வேறு சில பொருட்களை வாங்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கும். அதனால் பிள்ளைகள் வழியில் சில செலவினங்கள் மட்டும் இந்த மாதம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கொஞ்சம் இருக்குது. அதே மாதிரி அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களை எதையாவது நடத்தணும்னு சொல்லி உங்களுடைய மூத்த பிள்ளை நினைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அரசாங்கத்தில் ஏதாவது உதவி பெறுறது, அரசாங்க சம்பந்தப்பட்ட காரியங்களை ஈடுபடுறது, அரசாங்க அதிகாரிகளை போய் சந்திக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளை பார்ப்பாங்க. அவங்க நினச்சி போகிற காரியங்கள், அரசு வழி காரியங்கள் வெற்றி பெறதுக்கான சந்தர்ப்பங்கள் இந்த மாசத்துல இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய மூத்த பிள்ளைக்கு சளி, இருமல், காய்ச்சல் போன்ற உடல் உபாதைகள் ஏதாவது வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கு. உங்களுடைய ராசிக்கு இரண்டு மற்றும் ஒன்பது கூடிய சுக்கிர பகவான் வந்து மூன்றாவது ராசியில தான் இருக்காரு. மூன்றாவது ராசியில சுக்கிரன் இருக்கிறது உங்களுக்கு நற்பலன்களை தரக்கூடிய அமைப்பா இருக்கு. நல்ல சுப செய்திகள் உங்களுடைய வீடு தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு வீடு விட்டு வீடு மாறலாம், அல்லது ஒரு சொத்தை கொடுத்துட்டு இன்னொரு சொத்து வாங்கலாம். அந்த மாதிரியான பலன்கள் சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுப்பார். தை மாதம் அஞ்சாம் தேதி சுக்கிர பகவான் நான்காவது ராசிக்கு போயிடுவாரு. அப்போ நான்காவது ராசியில சுக்கிர பகவான் இருக்கும் பொழுது சிலருக்கு வீடு கட்டணும் அப்படிங்கிற எண்ணம் வரும், இல்லை கட்டண வீட்டை விலைக்கு வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். ஒரு சிலருக்கு வாகனங்கள் வாங்கணும், ஒரு சிலருக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்கணும், எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வரும். இதில் எதையாவது ஒரு சிலதை வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய கிரகமும் சுக்கிரன் தான். அப்போது சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்லா இருந்தாலே இந்த தை மாசத்துல பண வரவு வந்து சரளமாக இருக்கும். பண பிரச்சனை இருக்கவே இருக்காது, பண தட்டுப்பாடு இருக்காது. அப்போது செல்வம் செல்வாக்கியம் இந்த மாதம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
கேட்ட இடத்துல கேட்ட தொகை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால பொருளாதாரத்துல விருத்தி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரத்துல மேன்மை அடையக்கூடிய யோகம் இந்த மாசம் உங்களுக்கு இருக்கு. அதனால கடன் காட்சிகள் ஏதாவது இருந்தா கடன் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். அதன் மூலமும் மகிழ்ச்சியும் ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த மாசம் உங்களுக்கு இருக்கு. குடும்பஸ்தானம் நல்லா இருக்கிறதால குடும்பத்துல ஒற்றுமை மேலோங்கிறதுக்கான சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைக்க போகுது. செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்று மற்றும் அஷ்டமாதிபதியாகத்தான் இருக்காரு. அஷ்டமாதிபதியான செவ்வாய் வந்து நான்காவது ராசியில தான் இருக்காரு. அஷ்டமாதிபதி நான்காவது ராசியில இருந்தா நம்ம எந்த வீட்டுல இருக்கோமோ அந்த வீட்டுல இருக்க முடியாது. அதுல ஏதாவது தொந்தரவு வரும். இல்ல ஒரு சிலருக்கு சொத்து பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஒரு ஒரு சிலருக்கு மட்டும் இருக்கும், சரிங்களா? ஆனா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது நிலபலங்கள் வாங்கணும்னு நினைக்கலாம். இல்ல வீடு கட்டுறதுக்குரிய இடம் பிளாட்லாம் வாங்குறோம்ல, அந்த பிளாட் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கூட ஒரு சிலருக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு விவசாய நிலங்கள் வாங்கக்கூடிய சாத்தியம் கூட செவ்வாய் உருவாக்குவார். பூர்வீக சொத்துல ஏதாவது வில்லங்கம் இருந்து அந்த வில்லங்கத்தை தீர்க்கணும்னு நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா வில்லங்கம் தீர்ந்து பூர்வீக சொத்துக்கள் கூட உங்களுடைய கைக்கு கிடைக்கும். உங்களுக்கு வந்து சில சொத்துக்கள் கிடைக்க போகுது. பாகத்தால இப்போ வந்து அண்ணன் தம்பிங்க இருக்காங்க, சொத்துக்கள் பகிராம இருக்கு அப்படின்னா இந்த நேரத்துல பகிர்ந்து எடுக்கலாம். அந்த மாதிரியான வேலைகளை உங்களுக்கு செவ்வாய் பகவான் செஞ்சு தரக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு உங்களுக்கு நல்லாவே இருக்கு. செவ்வாய் பகவான் நான்காவது ராசியில இருக்கிறதால தாயாருக்கு பாதிக்கும். தாயாருக்கு வந்து அமைதியே இருக்காது, மனசுல நிம்மதி இருக்காது. ஏதாவது ஒரு கோபதாபத்தோட இருப்பாங்க, ஏதாவது ஒரு டென்ஷனோடயே இருப்பாங்க. அதனால அவங்களுக்கோ அவங்களுடைய குடும்பத்தாருக்கோ அல்லது அவங்களுடைய உறவினருக்கோ ஏதாவது இழப்பீடுகளோ பாதிப்புகளோ வரலாம். அதனால சரியா தூங்க முடியாம, சரியா சாப்பிட முடியாம ஏதோ ஒரு டென்ஷனோட அந்த தாயார் மட்டும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். அதனால தாயாரோட நம்ம பேசி பழகிறதுல கவனமா இருக்கணும். இல்லைன்னா அவங்க கிட்ட நம்ம திட்டு வாங்குற மாதிரியான சூழ்நிலைகள் வந்து நமக்கு வந்துடும். புதன் பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதியாக வராரு. அவர் நான்காவது ராசியில தான் இருக்காரு. அப்போ புத பகவான் நான்காவது ராசியில இருக்கிறது உங்களுக்கு நல்லதுதான். அப்போ தொழில் ஸ்தானத்துல வந்து புத பகவான் பார்த்துக்கிட்டே இருப்பாரு. அப்போ புதுசா தொழில் வைக்கணும்னு நினைச்சா தாராளமா தொழில் வைக்கலாம். அந்த தொழில் வச்சாலும் நல்லாதான் இருக்கும். ஏற்கனவே தொழில் இருந்தாலுமே அந்த தொழிலும் சிறப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. தொழில நல்ல லாபம் பெறறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தொழில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கான சாத்தியங்கள் இருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றமும் பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அந்த புத பகவான் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி புத பகவான் நான்காவது ராசியில இருக்கிறதுனால உங்களுடைய தாயாருக்கு சுளுக்கு பிடிப்புன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி வரலாம். பயண அலைச்சல்கள் நிறைய வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து இந்த மாசம் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? சனி பகவானை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாவது ராசியில தான் இருக்காரு. சனி பகவான் ஆறாவது ராசியில இருந்தா எப்பொழுதுமே நன்மைகளை செய்யணும்னு இருக்கு. அதனால பல விதங்கள்ல உங்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. நோய், கடன், பகை எல்லாமே விலகிறதுக்கான வாய்ப்புகள் வரும். ஆனாலும் ஒரு சிலருக்கு முழங்கால் வலியோ முதுகு வலியோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு சிலருக்கு சதை பிடிப்பு அப்படிலாம் சொல்றோம்ல, சதை பிடிப்பெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அல்லது ஒரு சிலருக்கு ஏதாவது சதையில் அடிபடுது பாத்தீங்களா, அடிபட்டு வீக்கம் அந்த மாதிரி வர்றதான வாய்ப்புகளும் கொஞ்சம் இந்த மாசத்துல இருக்கு. அதே மாதிரி சனி பகவான் ஆறுல இருக்கிறதால கடன்கள் தீர்றதுக்கான வாய்ப்புகள் வரும். கடன் பிரச்சனைகள் வந்து நம்மளை பெருசா தாக்காது. கடன்ல இருந்து நம்ம மீண்டு வர்றதுக்கான வாய்ப்புகளை அந்த சனி பகவான் உருவாக்கி கொடுப்பாரு. அதனால விரைவிலேயே கடன் பிரச்சனையில இருக்கவங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும். அதே மாதிரி பகையும் தீரும். அடுத்தவங்க கிட்ட சண்டை சச்சரவு இருந்தா அதெல்லாம் விலகும். சண்டை சச்சரவுனால வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி நமக்கு நிம்மதியும் கிடைக்கும். ஆனா வாகன சம்பந்தப்பட்ட வகையில நமக்கு நிம்மதி கொடுக்காது. ஏன்னா வாகனங்கள் வந்து அடிக்கடி பழுதாகிட்டே இருக்கும். அதே மாதிரி வாகனங்கள் விபத்துக்குள்ளாகிற மாதிரியான வாய்ப்புகள் வரும். வாகனங்கள் அதிகமாக சேதாரமாகும். அதனால சனி பகவான் ஆறுல இருக்கிறதுனால வாகன பராமரிப்பு அதிகமாகுன்றதால வாகனத்தை மட்டும் நம்ம கவனமா வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. அதே போல ஒரு சிலருக்கு முழங்கால் வலி, முதுகு வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி சனி பகவானால கெடுபலன் ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறு உங்களுக்கு இல்லை. ராகு பகவான் வந்து ஏழாவது ராசியில இருக்காரு. பொதுவாக ராகு பகவான் ஏழாவது ராசியில இருக்கக்கூடாது, ஆனா இருக்காரு. அப்போ என்ன செய்வார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கணவன் மனைவி உறவு இருக்குல்ல, அதுல வந்து கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தி விட்டுருவாரு. அப்போ கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது ஒரு வழியில ஒற்றுமை இருக்காது, சண்டை சச்சரவுகள் வரும். ஒரு சிலருக்கு தகாத உறவுகளை ஏற்படுத்தி விட்டுரும், அதனால கூட பிரச்சனைகள் வந்துடும். அதனால கணவன் மனைவி விட்டு கொடுத்து போறது ரொம்பவே நல்லது. தகாத உறவுல ஈடுபடாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா நற்பலன்கள் வந்து கிடைக்கும். ஒருவேளை தகாத உறவுல ஈடுபட்டா கணவன் மனைவி பிரியறதுக்கான வாய்ப்புகளை கூட இப்போ உருவாக்கி விட்டுடும். அதனால ராகு பகவான் ஏழுல இருக்கிறதுனால திருமண உறவுகள் பாதிக்கப்படும். அப்படின்றதுனால கணவன் மனைவி எந்த அளவுக்கு ஒற்றுமையா இருக்க முடியுமோ முயற்சி பண்ணுங்க. கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கை பாதிக்காம இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
அஷ்டமஸ்தானத்துல வந்து குரு பகவான் இருக்காரு. பொதுவா அஷ்டமஸ்தானத்துல குரு இருக்கக்கூடாது. எட்டுல குரு இருந்தா பணத்தினால பிரச்சனை வரும். பணத்தை யார்கிட்டயும் கொடுக்கவும் கூடாது, யார்கிட்டயும் வாங்கவும் கூடாது. கொடுத்தாலும் பிரச்சனை, வாங்கினாலும் பிரச்சனை. இதை மாதிரி எட்டுல குரு இருக்கும் பொழுது வட்டி வரவு செலவு பண்ணுவாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். வட்டிக்கு பணம் கொடுக்கறவங்கலாம் கவனமா தான் இருக்கணும். பணம் கொடுத்தா வராது. அந்த பணத்தை போய் நம்ம போய் சண்டை போட்டு வாங்குற மாதிரியான சூழ்நிலைகள் வரும். அதனால கவனமா இருக்கணும். அதே மாதிரி நம்ம யார்கிட்ட பணம் வாங்கியிருந்தாலும் அதை டக்குன்னு ரிட்டர்ன் பண்ண முடியாது. அதனால கொஞ்சம் பணம் சம்பந்தப்பட்ட வகையில கொஞ்சம் தொந்தரவு இருக்கும். ஒரு சிலருக்கு பேங்க்குனால பிரச்சனை வரும். பேங்க்னால பிரச்சனை என்னன்னா, பேங்க்குக்கு வந்து நம்ம லோன் ஏதாவது சரியா கட்ட முடியாது. லோன் கட்டலை அப்படிங்கிறதுக்காக பேங்க்காரங்க நம்மளுக்கு நோட்டீஸ் எல்லாம் விடுவாங்க. அது என்ன லோன் வாங்கியிருந்தாலும் சரிதான், நகை கடன் வச்சிருந்தாலுமே சரிதான், உங்களுக்கு அதை மாதிரி நோட்டீஸ் வர்றதுமான சூழ்நிலைகள் இப்ப ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு கோர்ட்டு சம்பந்தமான வகையில பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்கணும். பொருளாதார தட்டுப்பாடுகள் வரும். ஆனா பொருளாதார தட்டுப்பாடுகள் வந்தாலும் கடைசி நேரத்துல உங்களுக்கு பொருளாதாரம் கை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். நான்காம் அதிபதி எட்டுல இருக்கிறது தாயாருக்கு உடம்பு சரியில்லாம போகும். இல்ல தாயார் வந்து கீழே விழறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லைன்னா உங்களுடைய மனைவியுடன் கருத்து வேறுபாடு வருவது, இல்ல உங்க மனைவிக்கு உடம்பு சரியாம போறது, இல்ல கீழே விழுகிற மாதிரியான சூழ்நிலைகள் வரும் உங்களது கணவன் அல்லது மனைவிக்கு. இதை தான் வந்து அந்த குரு செய்வாரு. வேறு கெடு பலன்கள் எதுவுமே செய்யறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடையாது. இந்த தை மாசத்தை பொறுத்தளவுக்கு கன்னி ராசிக்காரங்களுக்கு பொருளாதாரமும் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். ஏதாவது பொருள் பொட்டுகள் வாங்குறதுக்கும் சொத்து சேர்க்கைக்கும் இது வந்து அருமையான மாதம் இந்த தை மாதம். இந்த மாதம் உங்களுக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும்.